ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்குது Best Cinema. நான் உங்கள் ஜாக். Pushpa 2 மூவி டே 1ல் 294 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கிறதா நேற்று வீடியோவில் பார்த்தோம். டே 2வில் இன்றைக்கி 155 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கிறதா ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. ஓவராலாக 2 டேஸில் 449 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. இந்த கலெக்ஷன் படி பார்த்தோம்னா புஷ்பா 1ஓட life time box office collection ரிப்போர்ட்டையே 2 டேஸில் இந்த மூவி இப்போ பீட் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் இந்தியாவில் ரிலீஸ் ஆன எல்லா மூவிஸ்லேயும் அதிகம் கலெக்ட் பண்ண மூவிஸ் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ 28th பொசிஷனை ஜஸ்ட் 2 டேஸில் இந்த மூவி பிடிச்சிருக்கு. இன்னும் டீட்டெயிலாக சொல்லணும்னா இந்த இயர் ரிலீஸ் ஆன தேவாரா பார்ட் 1 படத்தோட லைஃப் டைம் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனே 414 கோடி மட்டும்தான். இந்த மூவி ஜஸ்ட் 2 டேஸ்லேயே அந்த கலெக்ஷனை பீட் பண்ணிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் தமிழில் ரிலீஸ் ஆன விக்ரம் மூவியோட கலெக்ஷனையும் பீட் பண்ணிடுச்சு. ஸோ யா, வீடியோ இவ்வளோ தான். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸுக்கு நம்ம Best Cinema சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then, bye from Jack.